ஐ வாங்க பாருங்க, மீன் எப்படியும் ஒரு அஞ்சு கிலோ மேலே இருக்கும் போதே கம்மி இருக்கா. குண்டானே பெரிய குண்டான். எல்லாம் கழுவி நீட்டாக ஒரு பத்து தடவை கழுவி உப்பு போட்டு கழுவி நீட்டாக வச்சுருக்கேன். அதுக்கு பாருங்கள், தக்காளி ரெண்டு, சின்ன வெங்காயம் நிறையா அறுத்துக்கிட்டேன். இதுலேயே ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், இந்த தக்காளி ரெண்டு அறுத்து இப்போ ஒரு பத்து நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம குழம்புக்கு போடுற மிளகாத்தூளே போட்டு கலந்து மசாலா கலந்து எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதெல்லாம் நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி வெங்காயம் ஒன்றாவே இது மாதிரி அப்படியே நெய்ஸாக அரைச்சிக்கோங்க, திப்பியே இருக்கக்கூடாது. தக்காளி வெங்காயம் கண்ணுக்கே தெரியக்கூடாது. இது மாதிரி நெய்ஸாக அரைச்சிக்கணும். இந்த தக்காளி வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் அரைக்கணும், பெரிய வெங்காயம் அரைக்காதீங்க தயவு செஞ்சு. சின்ன வெங்காயம் தான் சூட்டை குறைக்கும், மீன் நல்லா சூடு. அதனால் சின்ன வெங்காயம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைனா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம குழம்புக்கு போடுற மிளகாத்தூளே பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெங்காயம் அரைச்சிட்டு வந்த வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டு தக்காளி அரைச்சிட்டேன். நூறு கிராம் சின்ன வெங்காயம் அரைச்சிட்டேன். இப்போதைக்கு ஒரு இருபது பீஸ் வறுக்க போகிறேன். மீதியெல்லாம் எடுத்து வச்ச போகிறேன். நாலு கிலோ மீன், மூணு ஸ்பூனு மிளகாத்தூள், நம்ம குழம்பு மிளகாத்தூள், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு சால்ட்டு, பெப்பர் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, அந்த மசாலு எல்லாம் இப்போ நல்லா கலக்கி கொஞ்சம் தண்ணி தேவைன்னா கலந்து நல்லா பெரட்டி அப்படியே போட்டு மீன் எடுக்க வேண்டியது தான். அப்படி நம்ம கொஞ்சம் நேரம் வேணும்னா ஃப்ரீசரில் இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு போட்டிங்கன்னா அடி பிடிக்காது, சீக்கிரமே நல்லா செவந்து வெந்து வரும். நான் இப்போ அப்படியே தான் போட போகிறேன். எல்லாம் எல்லாம் நான் சாப்பிட்ற டைம் ஸ்கூல் விட்டு வந்திருக்குதுங்க. சாயந்தரம் ஸ்நாக்ஸே கொடுக்கல, அதனால் இப்போ நான் செய்ய போகிறேன். அதனால தான் முழுசுமாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் ஊருக்கு போகிற பிஸியில் வேறு இருக்கிறேன். டைலரிங் பண்ண காலையிலேருந்து ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. சரி மீனை வேறு கேட்காதே வாங்கிட்டு வந்துட்டான் பையன். சரி என்ன செய்யறதெல்லாம் செஞ்சு பொரித்து கொடுத்துடலாம், மீதியெல்லாம் ஃப்ரீசரில் தூக்கி போட்டுடலான்னு. அவ்வளோ மீனும் இப்போ செய்ய முடியாது. வாங்க இந்த மீன் எப்படியோ இதை நல்லா மசால் கலக்கிட்டு அப்படியே நல்லா மீன் அப்படியே திக்காக மசால் கலக்கணும். இப்போயே கலக்கி காமிக்கிறேன் பாருங்க. தண்ணி தேவைன்னா ஊற்றுங்க, இல்லைன்னா அந்த தக்காளி வெங்காயம் அரைச்சோம் இல்லைங்களா, இது மாதிரி செஞ்சு பாருங்க. நான் கல்யாணம் ஆகி பொண்ணு மாப்பிள்ளையா எங்கள் வீட்டுக்கு போனோம், எங்கள் மாமியார் வீட்டுக்கு. பின்னாடி போகலாங்க, பழைய நினைவுகள். எங்கள் கொழுந்தனார் இது மாதிரி செஞ்சு கொடுத்தாரு. பக்கத்தில் எங்கள் வீடு நாலு வீடு தாண்டினோடனே டேமு, மேட்டூர் டேமு. இப்போயும் அவங்கெல்லாம் காலையில் எழுந்திரிச்சோடனே ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு எடுத்துகிட்டு ஒரு டவலை சோப்பு எடுத்துகிட்டு நேராக அங்கே டேமுக்கு தான் போவாங்க குளிக்கிறதுக்கு. அந்த டேம் மீனை பொறிச்சு எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாரு. திரும்ப ஒரு நாள் கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு. ஒரு பத்து வருஷம் கழிச்சு பிள்ளைங்கெல்லாம் பிறந்த பின்னாடி ஒரு நாள் செஞ்சு கொடுத்தாரு. அப்போ தான் பார்த்தேன் எப்படி செய்கிறாங்கன்னா இதே மாதிரி செஞ்சார். செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கு பாருங்கள். இந்த மசாலில் தண்ணி கலக்காத அப்படியே மீனை போட்டு பெரட்டி பெரட்டி எடுத்து எண்ணெயில் போட்டு கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல வச்சாங்க அவங்க, வெயிலில் வச்சாங்க. நானும் போகிற ரெண்டும் செய்ய போகிறதில்ல, டைம் ஆயிடுச்சு. அப்படியே எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
அதனால் ஐயோ இதை ஒரு வீடியோவே போடணும். உடம்புக்கும் நல்லது பாருங்கள். மீன் நல்லா சூடு, அதனால் சின்ன வெங்காயம் கு குளிர்ச்சி, நல்லா குளிர்ச்சி, நல்ல சத்து. தக்காளி ஒரு டேஸ்ட்டு. சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிறதே தான். அதுக்குன்னு நான் இன்றைக்கி வரைக்குமே மீனுக்கு மசாலாலாம் கிடையாதுங்க. நானே தான் சொந்தமாக செஞ்சுக்கணும் ஒழிய கடை மசாலான்னு நாங்கள் எதையுமே சேர்த்த மாட்டோம். வாங்க இப்போ இதை இப்போ மீனை பிரட்டி பாருங்கள், ரெடியாக உட்காந்துருக்காரு. ரெண்டு பீஸு போட்டேன். என்ன வேணும்? இறங்கில கீழே இறங்கு, ரூமில் கொண்டு போய் விட்டு சாத்திடுவேன், இறங்கிக்கோ. அமைதியாகிட்டு பாரு. ரூமில் கொண்டு போய் விட்டு சாத்திடுவேன். இங்கே பாரு சிம்பா, ரூமுக்கு போ, போ ரூமுக்கு போ, முடியாது. ஒரு மீன் வேணுமா? ரெண்டு பீஸ் போட்டேன். இருட இருட பாருங்க, நல்லா ஃபுல்லாக பரட்டியாச்சு. இப்போ போட்டு எடுக்கலாம். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக மீன் வறுவல். வாங்க இப்போ எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இது தோசைக்கல்லையும் போட்டு எடுக்கலாம், எண்ணெயிலையும் போட்டு எடுக்கலாம். சரி, நான் எண்ணெயில் போட்டு எடுக்கலான்னு. நல்லா பீஸ் எல்லாம் பாருங்கள், அப்படியே செம்மையாக இருக்குது. அப்படியே மசாலா நல்லா அப்படியே கெட்டியாக பிணைஞ்சிட்டேன். கொஞ்சம் காரம் கம்மியாக குட்டீஸுங்களுக்கு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு போட்டு எடுத்து கொடுத்துட்றேன். டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மசாலுக்கும் அந்த மீன் வறுவலுக்கும். அதனால தான் நான் எண்ணெயில் போட்டு எடுக்கிறேன். எல்லாம் ரெடி ஆப்பத்தா ரெடி ஆப்பத்தான்னுட்டு இருக்காங்க. நல்லா வேகுது. திருப்பி பார்க்கலாம். பார்க்கலாம். ஆறி சூப்பராக வந்துருக்கு. இதே தோசைக்கல் போட்டு எடுத்தாலும் சூப்பராக வரும். மீன் வறுவல் பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குன்னு, செம்மையாக இருக்கு இல்லைங்களா? பாருங்கள் மசாலுக்கு எப்படி இருக்குது மீன் வறுவல். அங்கெல்லாம் உக்காந்துட்டு இருக்காங்க வெயிட்டிங். அதனால் பொறிக்க பொறிக்க கொண்டு போய் கொடுத்துடணும். வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக எப்படி இருக்குது மீன் வறுவல். இதெல்லாம் டெக்கரேஷன்லாம் பண்ண டைம் இல்லை. இது மேலே ஆனியன் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க. சாதாரணமாக பொரிச்ச மசாலா விட்டு அந்த மசாலுமே பயங்கர டேஸ்ட்டு. வாங்க சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்லாம்.